1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 4:7. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து வசனத்தை எப்படி இது பண்ணணும்னு சொல்லி ஓரளவுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியாக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்க. 7ஆம் வசனம், உன்னை விசேஷித்தவன் ஆகும்படி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மையை பாராட்டுகிறாய்? அதுதான் கேள்வி. If you indeed received it, why do you glory as if you had not received? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? இது ஒரு அருமையான ஒரு சத்தியம். நமக்கெல்லாம் ஒரு சவாலோடு வருகிற ஒரு சத்தியம். எப்பொழுதுமே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே துவக்கம் அவர்தான். நம்ம துவக்கம் அவர் முடிவு இல்லை, துவக்கம் அவர்தான். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாம் அவரிடத்தில் அன்பு கூர்கிறோம். நல்லா கவனிங்க. Because he first loved us, we love him. So initiation is from God, response only is from us. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அதே அப்படி சொல்லணும், நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லி போயிருக்கலாம்ல. பட் அவர் ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு பாருங்க ஆண்டவர். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்போ நம்மெல்லாம் வந்து பிறந்து 17 வயசு 18 வயசு ஆன பிறகுதானே ஆண்டவரே நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்னோம். பட் அவர் என்ன சொல்றாரு? உலக தோற்றத்திற்கு முன்பே நான் உங்களை தெரிந்து கொண்டேன், தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டேன். I have chosen you before the foundation of the world. I have chosen you before the formation in the womb. அப்ப அதுல நம்ம எங்க வர்றோம்? அப்போ நம்மகிட்ட இங்க இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆன்மீக நன்மைகள் எல்லாமே நாம் பெற்றுக்கொண்டது நம்மகிட்ட சொந்தம்னு சொல்லி எதுவுமே கிடையாது என்பதை மறந்து போகக்கூடாது. இதைத்தான் மோசே தேவனுடைய மக்களுக்கு முன்பாக நின்று சொன்னான். நீங்க வந்து எல்லா மக்களை விட நல்ல ஞானம் உள்ளவங்க, எல்லா மக்களை விட நல்ல பலம் உள்ளவங்க, எல்லா மக்களை விட நீங்க திரட்சியானவர்கள் என்று சொல்லி உங்களை தெரிந்து கொள்ளாமல் உங்கள் மேல் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொண்டார். இதை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. தாவீதை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு முக்கியமான காரியத்துக்கு என்ன தெரியுமா? அன்னைக்கு சவுல் ராஜா முன்னால தன்னுடைய வாழ்க்கையின் துவக்கத்தில் சொல்றான், நான் ஏமாத்திரம், என் குடும்பம் ஏமாத்திரம், இதுக்கெல்லாம் நான் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையின் துவக்கத்தில் சொல்றான். பிறகு தன்னுடைய வாழ்க்கையின் முடிவுக்கு வரும் பொழுது பெரிய ராஜாவாகி தங்கமும் வெள்ளியும் எல்லா சம்பத்துக்களும் நிரம்பி எல்லாவற்றையும் நடத்தி முடித்த பிறகு தாவீது ராஜா கர்த்தருடைய சமூகத்தில் பிரவேசித்து அவருக்கு முன்பாக உட்கார்ந்து, தேவரீர் என்னை இதுவரை கொண்டு வந்ததற்கு நான் அது ஊழியத்தின் துவக்கத்தில் தாழ்மையாக இருக்கிறது ரொம்ப லேசு சார். நல்ல பாப்புலர் ஆன பிறகு தாழ்மையாக இருக்கிறது கஷ்டம். நான் ஒரு ஊழியக்காரன்னு சொல்கிறேன், எங்களுக்கு வர்ற பெரிய சோதனையே தலை கர்வம் தான். ஊழியக்காரங்களுக்கு அதிகமாக வர்ற சோதனை தலை கர்வம். 53 ஆண்டுகள் நான் ஊழியத்தில் இருக்கிறேன், நல்லா எனக்கு தெரியும். நாங்கள் போராடி ஜெயிக்கணும் அந்த பாவத்தை. ஏன்னா மக்கள் வந்து, பிரதர் உங்கள் ஏதோ கேட்ட பிறகு தான் பிரதர் எனக்கு வெளிச்சம் வந்த உடனே ஐயா அப்படி உள்ள அப்படியே எழும்புவார். ஏ அப்பா எவ்வளோ பெரிய ஆள், சாம்பியன். துவக்கத்தில் கரெக்டாக இருந்தான், பட் முடிவிலும் நல்ல அழகாக இருக்குது. தேவனுடைய பிரசன்னத்தில் நுழைந்து, சமூகத்தில் நுழைந்து உட்கார்ந்து, இங்கிலீஷில் சேட்னு இருக்குது, தமிழில் உட்பிரவேசித்துன்னு இருக்குது. ஸோ ஒரு ராஜா வந்து ஆண்டவருக்கு முன்னால் போய் அவன் உட்கார்றான். அதான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. உட்கார்ந்துட்டு சொல்கிறான், இது எவ்வளோ வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பிரியமானவர்களே, நான் ஒன்று உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். ஒரு நாளும் உங்களுடைய ஆன்மீக பயிற்சிகளை குறித்து பெருமை பாராட்டு தருங்கள். ஏன்னா சில நேரம் என்ன சொல்கிறோம், நான் எவ்வளோ ஜெபம் பண்ணேன் தெரியுமா, அதனால தான் இவ்வளோ நடந்துச்சு. நான் சொல்லட்டுமா, சாரி சார், நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் நீங்கள் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக உங்களுக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே அது நடந்தது. நான் நிறைய ஜெபம் பண்ணேன். சாரி சார், உங்களுக்கு ஜெபம் பண்ண தெரியாததை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக ஜெபம் பண்ணார் சார். வாக்கு கடங்காத, சொல்ல முடியாத, வெர்பலைஸ் பண்ண முடியாத, ஆர்டிகுலேட் பண்ண முடியாத. ஸோ நமக்கு வந்த ஆசீர்வாதங்கள் அதிகம் நம்ம கேட்டு வந்ததில்லை, நம்ம கேட்காம ஆவியானவர் நமக்காக கேட்டு வந்தது. எங்க ஜெபத்தில் பெருமை பாராட்டுறதுக்கு என்ன இருக்கு? கொடுக்கிறது. நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் தெரியுமா ஆண்டவருக்கு? ஊழியக்காரங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கேன் தெரியுமா? ஆஹா, தாவீது அழகாய் சொன்னான், ஆண்டவரே உம்முடைய கரத்தில் வாங்கி உம்முடைய கரத்தில் கொடுக்குறோம். I just like it. சும்மாவா சொன்னார் என் இருதயத்திற்கு ஏற்ற மனுஷன் சொல்லி? நான் கொடுக்கறதெல்லாம் நீர் கொடுத்தது. இப்படி வாங்கி இப்படி கொடுத்தேன், மேலேருந்து வாங்கி சைடில் வர்ற ஊழியக்காரன்ட்ட கொடுத்தேன். மேலேருந்து வாங்கி நான் இன்னும் எதுவுமே சொந்தமே கிடையாது. Everything I have received from you and I have passed on to others. இது எப்போ ஆரம்பிக்கணும் தெரியுமா? இந்த மனப்பான்மை ரட்சிப்பிலே ஆரம்பிக்கணும். அதனால தான் பவுல் சொல்றாரு, இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு, இது கிரியைகளினால் உண்டானது அல்ல அல்ல அல்லன்னு சொல்லி அதில் 3 நேரம் வருது. It is not of yourselves, it is not of works, it is the gift of God. So துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் நாம் இருப்பது தேவ கிருபையே.
பெருமை பாராட்ட, மேன்மை பாராட்ட, வீம்பு கொள்ள நம்மிடத்திலே ஒன்றுமே இல்லை. எனவேதான் ஒரு வசனம் வாசிக்கிறேன், திருப்புங்க. ரோமர் 11 முடிச்சிடறேன் சீக்கிரம். ரோமர் 11:36 பாருங்க. இதுதான் நம்முடைய உபதேசமாக இருக்க வேண்டும். சகலமும் அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆங்கிலத்திலே everything is from him, through him, to him. Once again, from him, through him, to him. அவராலே, அவர் மூலமாய், அவருக்கு. அந்த சர்க்கிள் க்ளோஸ் ஆயிருது. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தியாலஜிக்கல் எரர் வந்துட்டு இருக்கு செமினரிஸ்ல எல்லாம், தியாலஜிக்கல் கல்லூரியெல்லாம். என்ன தெரியுமா? It's man centred theology. நான் முக்கியம் என்று சொல்லி வரும். அப்படி கிடையாது. அவரால், அவர் மூலமாய், அவருக்கு, கடைசியில அவருக்கே மகிமை உண்டாவதாக. அப்பா இன்னும் 11ஆம் அத்தியாயத்துல தான் இருக்கிறீங்க ரோமரு, இன்னும் இந்த நிருபம் எழுதி முடிக்கல. ஆனா அங்கேயே வந்து குதிச்சுட்டு ஆமேன்னு குதிச்சுட்டான். அங்கேயே ஒரு ஆமேன் போட்டான். Because so excited. From God, through God, to God. The circuit gets closed. இதுல நம்ம எங்க வர்றோம்? எல்லாம் தேவனுடைய கிருபையே. ஆறாவதாக.